கோடீஸ்வர யோகம். ஒருவரை வைத்தே அவரின் உடல் அமைப்பை வைத்து கோடீஸ்வர யோகம் இவர்களுக்கு செல்வ வளம் வருமா இல்லையா, பணம் இவர்களிடம் தங்குமா இல்லையா என்று அவர்கள் உடல் அமைப்பு வைத்தே சொல்லிவிடலாம். இதற்காக இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்னென்ன அமைப்பை கொண்டிருந்தால் கோடீஸ்வர யோகம் செல்வ வளம் நிறைந்திருக்கும் அவர்களிடம் என்பதை. அவர்கள் செல்வம் குறையாது காணப்படுவார்கள். ஒருவரின் கன்னம் கன்னம் புஷ்டியாக இருக்க சகல செல்வமும் நிச்சயம். கன்னம் புஷ்டியாக இருந்தால் செல்வ வளம் குன்றாமல் இருக்கும். கன்னம் புஷ்டியாக இருந்தால் மட்டும் காணாது. மூதேவி போல மும்மண்டின்னு இருந்தால் வீட்டில் ஒன்றுமே இருக்காது. சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். கன்னம் புஷ்டியாக இருப்பவருக்கு செல்வ வளம் குன்றாமல் காணப்படும். பெண்களின் முதுகு, பெண்களோட முதுகு சில பேர் ஆமை போல வளைஞ்சிருக்கும் சில பேர்ட்ட முதுகு. அதுக்கு சில பேர் பழிப்பினம் நிமிந்திரு நிமிந்திரன். ஆனால் அப்படியான பெண்கள் ஆமை முதுகு போல் இருந்தால், பெண்களின் முதுகு ஆமை முதுகு போல் இருந்தால் அளவற்ற செல்வம் சேரும். இவர்களுக்கு குறைவற்ற செல்வம் இருக்கும். ஆமை முதுகு போல் பெண்கண்ட முதுகு இருந்தால். ஆண்களின் தொடை, ஆண்கள தொடை பருத்திருந்தால் செல்வ வளம் உண்டு. ஆண்களோட தொடை பருத்திருக்கணும், பருத்திருந்தால் செல்வ வளம் குறையாமல் காணப்படும் உண்டு. உள்ளங்கை, அது பெண்ணாக இருந்தானே ஆணாக இருந்தானே உள்ளங்கை. தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் Subscribe பட்டனை Click பண்ணாக்கள் Vasiragi ஐ கைரேகை ஜோதிட சேனலின் Subscribe பட்டனை இதுவரைக்கும் Click பண்ணாக்கள் Subscribe பட்டன் வீடியோக்கள் இருக்க அதை Click பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் உள்ள Click பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாருங்கள். உள்ளங்கை குழி போன்ற அமைப்பிருந்தால் செல்வம் தங்கும். அது ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தானே உள்ளங்கை குழி போன்ற அமைப்பு இருந்தால் செல்வம் தங்கும். ஆனால் உள்ளங்கை குழி போன்று மட்டும் இருந்தால் காணாது. உள்ளங்கை கரடுமுரடாக இருக்காம ஓரளவுக்கு மென்மையாக இருக்கணும். சில பேருக்கு வேலை செய்து கரடுமுரடாக இருக்கும். அதே நேரம் அவர்களின் உள்ளங்கை கருப்பாக காணப்படக்கூடாது. சரியா? அடுத்தது சுருட்டை முடி சோறு போடும். சுருட்டை முடி உள்ளவர்கள் நல்லா இருப்பார்கள், செல்வ வளத்துடன் இருப்பார்கள். அதான் சுருட்டை முடி சோறு போடும் என்று சொல்லுவார்கள். கடைசி குறைவற்ற செல்வம் காணப்படும். மூக்கு நுனி கூர்மையாக இருந்தால், மூக்கு நுனி கூர்மையாக இருந்தால் குரு கடாட்சம் அடைவர். அதாவது குருவின் கடாட்சம் கிடைக்கும் மூக்கு நுனி கூர்மையாக இருந்தால். அது மூக்கு நுனி கூர்மையாக இருந்தால் குரு கடாட்சம் உடையவர். அதே சமயம் அதில் மச்சம், அதாவது மூக்கு நுனியில், எல்லாத்துக்கும் மூக்குலேயோ மூக்கு நுனியில் இருந்தால் இன்னும் கூடாது. மூக்கு நுனியில் இருந்தால் யாரையும் மதிக்காத அலட்சிய போக்கை உடையவர். யாரையும் மதிக்கவே மாட்டார். பெரியவர் இருந்தாலும் சின்னவர் இருந்தாலும் தான் தான் என்ற ஆணவத்தில் மற்றவர்களை மதிக்காத அலட்சிய போக்குடையவராக இருப்பார் அந்த மூக்கு நுனியில் மச்சம் இருந்தால். அதே நேரம் மூக்குல மச்சம் இருந்து மூக்கு கூர்மையாக இருந்தால் அவர்களும் ஓரளவுக்கு அலட்சியம் உடையவர்களாக இருப்பார்கள் மூக்கில் மச்சம் இருந்தால்.